அண்ணா இங்க பாருங்கண்ணா, இனி முதற்கொண்டு என்கிட்ட நீங்க பேசவே பேசாதீங்க.
என்னம்மா? ஏம்மா? ஏம்மா, என்ன காரணம்?
என்னோட அருகாமையில கூட நீங்க வராதீங்கண்ணா.
தங்கா, எனக்கு இருப்பது ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, ஆசை தங்கை, அன்பு தங்கை அல்லவா? ஏம்மா அப்படி பேசுற? என்னம்மா காரணம்?
வாய முடுங்கண்ணா. வர வர இந்த தங்கச்சி மீது உங்களுக்கு பாசமே கிடையாது.
ஏம்மா உன் மீதுதாம்மா நான் அதிகமாக பாசம் வைத்திருக்கின்றேன்.
சத்தியமா கிடையவே கிடையாது.
நிச்சயமாகமா.
அண்ணா இங்க பாருங்க, என் மீது தங்களுக்கு பாசம் இருந்தால் அயல் நாட்டுக்கு சென்று பட்டப்படிப்புகளை விட்டு விட்டு தாயகம் வந்திருக்கின்றேன்.
உண்மைதான்.
யாருக்காக? உங்களுடைய முகத்தை பார்க்க வேண்டும், உங்களோடு இரண்டு ஒரு வார்த்தைகள் பேச வேண்டும், உங்களோட ஆடி பாண்டு மகிழ்வாக இருக்க வேண்டும் என்று ஓடி வந்தேன். ஆனா அரண்மனை முழுவதும் வந்து உங்களை தேடி பார்த்துட்டேன். எங்கன்னா போனீங்க?
தங்கா, நான் உன்னை தேடி மலர்வனம் சென்று வந்தம்மா.
மலர்னு சொல்லிக்கா.
இருந்தாலும் இருவரும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறோம். அயல் நாடு சென்றோம், பட்டப்படிப்பு முடித்து விட்டோம், தாய்க்கு வந்திருக்கிறோம். தாய் தந்தையை பார்க்க வந்த புறப்படு.
புறப்படுங்க போகலாம்.
சபையோருக்கு அடியர் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டிற்கும் இறைவா போற்றி. தாண்டவ மூர்த்தியின் தனி பெரும் கலையால் அன்பு தாயகமே அறிவின் ஆற்றை தமிழகம் பாய்ந்தோட செய்து தமிழுக்கு பெருமை தேடி தந்த பைந்தவை பொன்னாடி மின்னல் ஆதிவெள்ளி பனிமலையில் வெம்புலி கொடிபிடித்து கனகவையை தள்ளி கல்யாற்றி கங்கையில் நீராட்டி கற்பு தெய்வம் கண்ணகிக்கு சிலை வடித்து சேர மண்டலாதிபனான நாடு எட்டு திக்கு போதும் சொக்கு நூறாக்குவர் தன்மானம் காட்ட இவையவர் முன் நெடுஞ்சேரலாதன் போன்றாறு படைத்த நாடு. அனைத்து செல்வ வளம் நிறைந்த இந்த பரத கண்டத்திலே ஒரு பகுதியாக விளங்குவதுதான் மகேந்திராபுரி நாடு. இந்த மகேந்திராபுரி நாட்டை மகேந்திர வர்மனை விதைத்து சீரோடு சிறப்போடு வந்து வருகிறேன். யாரெங்கே?
ஐயா வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே. வா. அடாடா, பொன்னாடு வாட்டும் என்னாட்ட மன்னவா, தங்கள் அன்பார்ந்த காவலர்கள் சிரம் தாழ்ந்து வணங்குகிறோம்.
சபாஷ். அடடா, வாழ்க வாழ்க வாழ்க.
மாமன்னர், மாமன்னர். என்னடா மாலை மாலை லவ் பண்றா?
ஏய், நீங்கள் இருவரும் இப்படித்தான் இருக்க வேண்டும்.
எப்படியே
கழுத்தும் மாலையுமாக தெரு தெருவாக அலைய கிடவது கொடுத்தேன் சாபம். ஆமாண்டா,
நான் மாலையோட அலைஞ்சு நடக்கும் உண்மைதான்.
உண்மையாக ஆமாண்டா.
ஏன்னா நான் பெரியாண்ட ஒரு கோயிலுக்கு விட்டுக்கிற பண்ணி நான் மாலையோட சுத்தி நடக்கிறேன். கோயிலாண்ட ஓட்டி போய் என்னை வெட்டி
ஏய், உன்னை வெட்டவே கூடாது. சமயம் பார்த்து குத்த வேணும்டா.
அதுக்கு தாங்க ஏற்பாடு செஞ்சுக்கிறீங்க.
ஏய், ஏன் காலதாமதம்?
கோலாக்க டாக்க பத்திரி தோண்ட மையா
ரோலி.
சிவசுதி பையப்பாரன்
சசிகலா மல்லா வாங்கிட்டாலே போலாம்.
சசிகலா மாலா வாங்கி தர கோலா.
நம்ம வாட்ஸ்அப்புக்கு போலாம்.
என்னடா?
என்னடா நம்ம ஒயின் ஷாப்புக்கு போலாம், அக்கவில போலாம்.
அடடா ஆமாடா அடடா
டோலா டாக்கு டாக்கு டப்பா டோலு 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 டோலு.
சபாஷ் அடா அடடா
உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு, உங்க ஆயா டோலு, உங்க சித்தப்பா டோலு, உங்க சித்தி டோலு, என் பெரியம்மா டோலு, உங்க அக்கா டோலு.
ஏய் யாரா? ஏய் போறாவையா
ஏ டோலாக்கு டாக்கு பத்து டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு டோலு.
ஆடு ஆ ஆ அடா ஆ
பத்தினி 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 பத்தினி. எங்க அம்மா பத்தினி, எங்க அக்கா பத்தினி, எங்க ஆயா பத்தினி, எங்க சின்னம்மா பத்தினி, எங்க சித்தி பத்தினி, எங்க பெரியம்மா பத்தினி, எங்க அத்தை பத்தினி, எங்க மாமி பத்தினி.
ஆ ஆ ஆ ஏய்
டோலு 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 டோலு. உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு, உங்க ஆயா டோலு, உங்க தங்கச்சி டோலு, உங்க சின்னம்மா டோலு, உங்க சித்தி டோலு.
ஆ
டோலாக்கு டாக்கு பத்தினி.
என்ன பண்ண?
எத்தனை வச்சிருப்பாங்க?
டேய், உங்க அம்மா பத்தினி, உங்க சித்தி பத்தினி, உங்க பெரியம்மா பத்தினி, எங்க அம்மா டோலு, எங்க சித்தி டோலு. என்ன பாட்டு இது?
சினிமா பாட்டு நானாங்க பாடினேன்.
ஏய், சினிமா பாட்டா இது?
வர வழியில அங்க லெவடியால பாடிங்குது.
ஏய், ரேடியோ ரேடியோ ரேடியோ.
எப்படியாவோ எப்படியாவோ. ஐயா ஐயா ஐயா
அப்படி தெரியவில்லை என்றால் வாடலி பெட்டி விட்டு
ஐயா வாயில புட்டி.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
என்ன தவ சாப்பிடுறான்?
ஐயா அன்னதானம் போடுறாரு. அன்னதானம் போடுற இடத்துல கவர் எடுத்துமா வாங்கியாருமா.
யாரு?
சிரிக்காத, ஆம்பளை மாதிரி அடிக்காதடான்னு சொல்லிக்கிறேன் நான்.
டேய், என்ன பார்த்தா எப்படி தெரியும் உங்களுக்கு? ஏய், என்ன பார்த்தா எப்படி தெரியும் உங்களுக்கு?
இப்போ ஆம்பளை மாதிரி தான் தெரியுது. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மூஞ்சி இந்த வயிற்றைய வச்சுக்கின்னு பொம்பளை வேஷம்.
முன்னாடி வச்சுக்கிட்டு ஏய் ஆளுட வர
நம்ம
எதுக்கு என்ன சொல்லிக்கிற? டேய் நான் போறேன் உள்ள.
வா,
என்ன சொல்லிக்கிற என்ன பத்தி?
உன் பெருமையை சொல்லிங்கிற கோபால.
என்ன ஏய்
இப்பதான் யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப்லாம் கிடையாது. ஐயா பொம்பளை வேஷம் ஆட சொல்ல ஒரு ஜனம் இருக்காது.
ஏண்டா
அவ்வளோ அழகு, இவ்வளோ அழகாக்குறான்னா இந்த வயிற்று நிமித்திக்கணும் வெளியே வருவான் பாரு.
நானு
ஐயோ ஆவா,
என்னடா
அட வெளியே வந்து ஒரு பாட்டு பாடுவான் பாரு.
எனக்கே மறந்து போச்சு.
டப்பா டப்பா டப்பா. வணக்கம்
பாடு பாடுறா பாடு.
வணக்கம். யாரு பாடுங்க? வணக்கம் வச்ச உடனே பாட்டை மறந்துடுவான். ஏன்னா ஜனத்தை பார்த்த உடனே பாட்டு வராது. அந்த பாட்டு பாடுங்க. அப்ப 4 வருஷத்துக்கு முன்னாடி அவன் ஆடுற ஆட்டத்தை பாருங்க. ஒரு ஜனம் இருக்காது. என்னன்னா
ஏய்
சித்திர பூவெளி வாசலிலே.
ஏய் எனக்கே மறந்து போச்சு.
இதெல்லாம் கூட பரவாயில்ல, இந்த மாற அசகுவான் பாரு.
நானு
தென்றல் அடித்து வர
பிறகு
மான் துள்ளுதடி
மயில்கள் ஆடுதடி வண்ணமா துள்ளுதடி, மயில்கள் ஆடுதடி.
சித்திர பூ.
ஏய் அது அப்பா. இப்ப யாரு நானு? இப்ப யாரு? ஏய்
ஆம்பளை மாதிரி சிரிக்காத.
ஏய் ஏய் போடா வாங்க.
சித்திர பூவெளி
ஏன் காலதாமதம்?
கேட்கிறாரு பர்றா.
ஏன்டா அவைக்கு வர காலதாமதம்?
நான் மட்டும்தானே சம்பளம் வாங்குறேன், அவனா சும்மாவா போறான்?
அதனால அவனை கேட்கவா?
அவனு கேளு.
டேய் உனக்கு ஏன் காலதாமதம்?
எது
உனக்கு ஏன்டா காலதாமதம்?
எதுரா
உனக்கு என்னது தாவா தாவா?
காது கேட்கலையா?
ஏன் காலதாமதம்?
புரியல.
ஏன் காலதாமதம்?
காது கேட்கல,
எது?
என்னது என்ன என்ன புரியுதா?
புரிஞ்சிச்சு அஜுமா.
கொடுத்தாதான் புரியும் உனக்கு.
புரிஞ்சிச்சு.
காது கேட்காத.
எனக்கு லைட்டா கேட்காதீங்க.
அடப்பாவி, செவிட குருட, பூண்டு விற்கிறவன், புளி விற்கிறவன், சம்சா விற்கிறவன், பொறி உண்டை விற்கிறவன், இவனுங்கெல்லாம் கம்பெனியில் சேர்த்துட்டு நாங்கள் படுற பாடுக்குது பாரு.
டேய்
உள்ள சொல்றத வெளியே தன்னு சொல்ல மாட்டான். ஒரு பாட்டு பாடுறான்னா சித்திரப்பூ.
ஏய் ஏன்டா காலதாமதம்?
நான் எஜமா ஏன் காலத்தாமதம் கேக்குறீங்க?
ஏன் காலதாமதம்? அதான் கேட்கிறேன்.
வாங்கினா ஒரு புது வாட்ச், அதெல்லாம் படிச்சுதான் நாலு தூசி, அதை ரிப்பேர் செய்ய திரும்ப வந்தவாசி.
வாக்கில புது வாட்சி, தூசி வந்த வாசி
நிஜமா அங்க நின்னு இருந்தா ஒரு தாசி.
தாசியா?
தாசினா தேவடியா தானே?
இல்ல இல்ல, விளக்காங்க.
அவன் உடம்ப காப்பாத்திக்கிறான், நான் தானே மாட்டி நடக்கிறேன்.
சொல்லு சொல்லு.
நிஜமா அங்க நின்னு இருந்தா ஒரு தாசி, அவன் மேல என் காதல் வலைய வீசி.
தாசி வீசி
நிஜமா அவன் மேல என் காதல் வலைய வீசி அவளை கூட்டிட்டு போனே மெரினா பீச்சு.
வீசி
என்னடா இங்க எங்கேயும் செஞ்சில இடம் இல்லாத மெல்ல வீச்சு கூட்டு போனா
மெரினா பீச்,
ஆமா
மெரினா பீச்,
சொல்றா பாரா பாடு.
நிஜமா
அவன்
கூட்டிட்டு போனே மெரினா பீச்சு.
மெரினா பீச்.
நிஜமா நிஜமா அங்க என்ன நடந்திருக்கு கிடையாது.
என்னடா என்னடா கூட்டிட்டு போன மெரினா பீச் உனக்கு எதுவும் தெரியாது.
ஆமா
ஆகையால் என்ன கேட்கிற? என்ன நடந்தது?
என்ன நடந்துக்கிறோம் கொஞ்சம் யோசி.
யோசி என்ன நடந்திருக்கா?
நான் யோசிக்கவா?
உன் வயசுல ஐயா இது மாதிரி தான் கற்புன்ற பொண்ணை கூட்டு போனார்.
கூட்டிட்டு போனாரு.
டேய் டேய்,
சுண்டல் வாங்கி கொடுத்துட்டு இவன் தூங்கிட்டு இருக்கிறான்.
ஆ ஆ
கற்புக்கு ஐஸ் விற்கிற பையனை இழுத்து போட்டுக்கிறான்.
யார் உனக்கு ஏன் காலதாமதம்?
ஐயா உங்களை பார்க்கலாம் தாங்க வந்தேன்.
வந்த
நான் எப்போ நாடகத்துக்கு கிளம்பலான்னு எதனா தடங்கள் நடக்குது.
என்னடாச்சு?
இது எனக்கு என்னவோ தனியா தெரியல.
நேரமே சரியில்லையா?
நான் எப்போ கிளம்புனாலும் எனக்கு எதனா அபசகுணமா நடக்குது.
அவசரமா
இது நிலைக்குமா எனக்கு நிலைக்காதான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்னதான் சொல்ல வர இப்போ? என்னடா காலதாமதம்?
நாடகத்துக்கு கிளம்புனாங்க.
கிளம்புன
எதிர்க்க வந்தா ஒரு முண்டை,
சங்கடமே சரியில்லடா.
வந்த ஒரு முண்டை இல்லை, அப்புறம் எப்படி சகுனம் நல்லா இருக்கும்?
ஆமா அதான் சரியில்லடா.
எதிர்க்க வந்தா ஒரு முண்டை, அவளுக்கும் எனக்கு சரியான சண்டை.
முண்டை சட்டை
எடுத்தும் பாரியா இரும்பு குண்டை, ஒஞ்சது அவன் மண்டை.
மட்டை
நான் தின்ன ஓரமா போய் ஒண்டை, என் பொண்டாட்டி தார ஆட போறேன் பாரு.
ஒண்டை என்ன வாலியா?
என் பொண்டாட்டி தார, அவ போட்டா பாரு சோற, அதுல ஊத்தனம் பாரு மோர, சாப்பிட்டு பூட்டனம் ஏற, அந்த பக்கம் இந்த பக்கம் கோர, நடுப்புறம் உங்க அம்மா இதே பெரிய பாரு, அழுத்தி பிடிச்ச ஏற, புடிச்சுக்கு மாயா மாற, நான் என்ன சொல்ல வேற.
தார போற போற ஏற போற ஏற அட கொம்பாக்காரா
அடிக்காதடா தேர
ஏண்டா காலத்தால் கேட்கிறேன்? இருவரும் கட்டுக்கதைகள் கொட்டி அழைக்கிறீங்க. இது எந்த நாடு?
கேக்குறான் பாரு பாடு.
யார் பாடுறாங்க?
புகழை பாடு, மன்னரின் புகழை பாடு.
புகழை சொல்லி பாடி பாடி நஞ்சையோ புஞ்சையோ கூத்துக்குள்ள கூடிய
புகழ்
ஆமாங்க.
மகேந்திராபுரி நாடு.
எப்படியோ வரப்பச்சிருக்கிறான்டா நாட்டு பேரு.
ஏய்
யார் யார் யார்
அடிக்காத பழச சித்தியில போகும்.
அப்படி இந்த மகேந்திராபுரி நாட்டை செல்வ செழிப்போடு நாட்டு மக்களுக்கு எந்த விதமான குறையில்லாமல்
ஆமாங்க.
உண்மை.
அரசாட்சி செய்து வருகின்றேன். குறை இருக்கின்றதா?
ஆமாவா ஐயா?
ஆமா ஐயா, குறை இருக்கின்றதா?
ஆமாங்க ஐயா. இல்லை ஐயா, முறையிட்டு பார்த்தாலும் சென்னல் கொழிக்கிறது.
உண்மைதான்.
நாட்டு மக்கள் வாழ்க வாழ்க என்று வாயார வாழ்த்துகிறார்கள்.
என்னதான் இந்த நாட்டினால் சீரோடு சிறப்போடு ஆட்சி செய்தாலும் உன்னுடைய மனதிலே ஒரு குறையடா குறை.
ஐயா
இதை வெளியில் சொல்லலாமா? சொல்லக்கூடாது என்று மன வேதனையோடு இருக்கிறேன்.
தம்பி துரியோதனா,
நடக்குதுங்க.
மனதிலே குறையா?
உண்மைதானடா?
உங்கள் மனதில் குறை என்றால் இந்த நாட்டு மக்கள் மனதிலும் குறை அல்லவா? அப்பேற்பட்ட குறை குறை ஐயா.
என்ன குறை தெரியுமா? மீனாட்சி அம்மை என்ற பெண்ணை மனமுடித்து, மீனாட்சி அம்மை, மீனாட்சி அம்மை, மீனாட்சி அம்மைடா, மீனாட்சி அம்மை இருக்கலாம்,
நம்மை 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 எல்லா மையம் இருக்கலாம், ஒரு மனிதனுக்கு பொறாம மட்டும் இருக்கக்கூடாது.
இருக்கவே கூடாது.
அது உனக்கு தான் சொல்றேன். உள்ள வர எலுமிச்சம்பழம் கோழி எல்லாத்தையும் வாரி முடுறான்.
யாரை பார்த்து சொல்ற?
பொறாம மட்டும் இருக்கக்கூடாது.
இருக்கவே கூடாது.
பொறாமை இதை திருப்பி போட்டு படிச்சு பாரு.
நீயே படிச்சு பாரு.
ஏன் உனக்கு படிக்க தெரியாதா?
ஏய், நீயே பண்றா.
பொறாமை மயிரா போ.
உனக்கு முன்னாடி கத்துக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு
ஒரு வாழ்க்கையில பொறாமை இருந்தா அடுத்தவன் மேல உன் வாழ்க்கை மயிரா போயிடும்.
இருக்கவே கூடாது. உண்மைதானடா?
அவன் அவ்வளவு சம்பளம் வாங்கி போறான், எனக்கு கழிச்சு தர மாட்டான். இந்த பொறாமை இருக்கக்கூடாது.
வணங்க.
பணத்துக்கு ஏன்டா ஆசைப்படுறீங்க? நாய்க்கு என்ன மாதிரி சும்மா போகணும்.
அப்படி மீனாட்சி அம்மன் பெண்ணை மணமுடித்து இல்லற வாழ்க்கை ஈடுபட்டு இரண்டு செல்வங்கள் பிறந்தது.
அடடா, ரெண்டு குட்டி போட்டாங்க.
ஆட்டு குட்டியா மாட்டு குட்டியா பிறந்தது.
இரண்டு குழந்தைகள் பிறந்தது. ஆகையாலே துரியோதனா
என்ன பாரதம் நடக்குது வாடங்க. இரண்டு செல்வங்கள் பிறந்த நேரம் என்னுடைய மனைவி மீனாட்சி அம்மை இறைவனடி சேர்ந்து
பிறந்த நேரம் ஐயா வெந்த புண்ணிலே வேல் பாய்வது போல் அல்லவா இருக்கிறது.
உண்மைதானடா?
இரு குழந்தைகளை பெற்றெடுத்து மகாராணி அம்மா இறைவனடி சேர்ந்து விட்டார்.
உண்மைதானடா?
அவர்கள் திருமுகத்தை பார்க்காத பாவியாகிவிட்டோம்.
என்ன செய்வது?
நான் பெற்ற மகனே லோகிதாசா.
ஹரிச்சந்திரன் நடக்குதுங்க.
அது அந்த கதை படுத்துப்பா.
அப்படி இரண்டு செல்வங்கள் பிறந்த நேரம் என்னுடைய மனைவி இறைவனை சேர்ந்து விட்டால் சின்ன சின்ன குழந்தைகளை வளர்ப்பதற்காக இரண்டாவது மறுமணம் முடித்தேன் மனோன்மணி என்ற பெண்ணை.
சத்தியமா ஊழி மலையாளமா?
என்ன சத்தியமா? உண்மையா தண்டா?
சின்ன குழந்தைங்க மகாராணி அம்மா செத்துட்டாங்க.
ஆமாண்டா, இறந்து விட்டார்கள்.
குழந்தைங்களை வளர்க்கறதுக்கு மட்டும் ரெண்டாவது கல்யாணம் பண்ண.
ஆமாண்டா.
குழந்தைங்க சின்ன குழந்தைங்க அம்மா அம்மான்னு கேட்டுதா?
டேய், நான் எப்படி வளர்க்க முடியும்?
கை
தாய் போல வளர்ப்பார் என்று மனோன்மணி என்ற பெண்ணை இரண்டாவது திருமணம் முடித்தேன்.
குழந்தைகளை வளர்ப்பதற்கு இரண்டாவது திருமணம் மனோன்மணி மகாராணி அம்மா.
ஆமாண்டா, ஆமா. புறப்படு.
அம்மா.